நாட்டின் சுகாதார முறைமையின் குறைபாடுகள் மற்றும் அரசியல் காரணங்களுக்காக தான் எதிர்கொண்ட சவால்கள் குறித்து உரையாற்றிய ராமநாதன் அர்ச்சுனா தனது தந்தை காணாமல் போனமை தொடர்பில் கண்ணீர் மல்க கேள்வி எழுப்பினார். விடுதலை புலிகள் காவல்துறையில் பணியாற்றிய தனது தந்தை காணாமல் போனது குறித்து தான் சர்வதேச அமைப்புகளிடம் முறைப்பாடு அளித்தும் சாட்சியம் அளித்தும் எந்த பலனும் இல்லை என்று தெரிவித்தார். அவருக்கு என்ன நடந்தது இன்று என்னால் அறிந்து கொள்ள முடியாமல் உள்ளது என்று உணர்ச்சி பெருக்குடன் குறிப்பிட்ட அவர், சிங்களம் பேச கற்றுக் கொடுத்தது தன் தந்தைதான் என்று நினைவு கூர்ந்தார். மேலும் சேவை செய்ய முற்பட்டதற்காகவும் வைத்தியசாலை குறைபாடுகளை அம்பலப்படுத்தியதற்காகவும் தான் கைது செய்யப்பட்டு சிறையிலிடப்பட்டதை சுட்டிக்காட்டிய அவர், மன்னார் வைத்தியசாலையில் இரவில் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக கூறி சிறையில் அடைத்ததாக தெரிவித்தார். அத்துடன் வைத்தியசாலைகளை தரம் உயர்த்துவது என்பது பெயர் பலகைகளை மாற்றுவதனால் நடக்காது என்றும், அதற்கு மேலதிகமாக மருத்துவர்கள், தாதிகள் போன்ற மனித வளத்தை அதிகரிக்க வேண்டும் என்றும் சுகாதார முறைமை குறித்து அவர் கடுமையாக விமர்சித்தார்.